வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பாராளுமன்ற தேர்தல் குறித்து சமூக வலைதளங்களில் பொய்யான செய்தி, தனிநபர் தாக்குதல் மற்றும் அனுமதியின்றி தேர்தல் பிரச்சாரம் உள்ளிட்ட குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்களின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணீஷ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை தொடர்ந்து தமிழக புதுச்சேரி எல்லைகள் முழுவதுமாக தேர்தல் துறையின் கட்டுப்பாட்டில் வந்தது. அனைத்து சோதனை சாவடிகளிலும் இரவு முழுவதும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆய்வு செய்தார். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களின் வாகனங்களை சட்டப்பேரவையில் ஒப்படைத்தனர். இனி விரிவான செய்திகள். பாராளுமன்ற தேர்தல் குறித்து சமூக வலைதளங்களில் பொய்யான செய்தி, தனிநபர் தாக்குதல் மற்றும் அனுமதியின்றி தேர்தல் பிரச்சாரம் உள்ளிட்ட குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்களின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணீஷ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதிக்கான தேர்தல் வாக்குப்பதிவு அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இன்று காரைக்கால் மாவட்டத்தில் தேர்தல் பாதுகாப்பு குறித்து காவல்துறை சார்பில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணீஷ் தலைமையில் போலீசார் ஆலோசனைக் கூட்டம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தேர்தல் பாதுகாப்பு பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதில் குறிப்பாக எல்லை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடிகளில் வாகனத்தை தணிக்கை செய்ய வேண்டும் என்றும், மதுபான கடத்தலை தடுப்பதற்கு தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய முதல்நிலை காவல் கண்காணிப்பாளர் மணீஷ் அவர்கள், காரைக்கால் மாவட்டத்தில் தேர்தல் நேரத்தில் சமூக வலைதளங்களில் தேர்தல் குறித்து பொய்யான செய்திகள், தனிநபர் தாக்குதல், அனுமதியின்றி தேர்தல் பிரச்சாரம் உள்ளிட்ட பணிகளில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், தமிழகம் காரைக்கால் எல்லையில் மது கடத்தல் குறித்து சோதனை செய்யும் பணிகளை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்றும், வருகின்ற தேர்தலை காரைக்கால் மாவட்டத்தில் அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடத்துவதற்கு அனைத்து ஏற்பாடும் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
Point of view, we have also formed a social media cell. A separate social media cell will be there for monitoring social media based electoral offences, whether any appeal to any particular group or any kind of misleading fake news or any kind of post which are inciting violence and threat to conduct of election, to have free and fair election, and appeal to all the stakeholders to Help in the smooth conduct of the election. And again, appeal for regarding what? Squad for?
How many flying squads and how many
Flying squad. That is done by the already DU. They have three flying squad team, and our police personnel have been, we have deployed for all the flying squad. They have three flying squads.
தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை தொடர்ந்து தமிழக புதுச்சேரி எல்லைகள் முழுவதுமாக தேர்தல் துறையின் கட்டுப்பாட்டில் வந்தது. அனைத்து சோதனை சாவடிகளிலும் இரவு முழுவதும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆய்வு செய்தார். பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தது. தமிழகத்தோடு சேர்ந்து புதுச்சேரியிலும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெறுவதால் இந்த தேர்தலை முறையாகவும் அமைதியாகவும் நடத்த புதுச்சேரி மாநில தேர்தல் துறை பல்வேறு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ளது. அதில் குறிப்பாக புதுச்சேரியில் இருந்து மதுக்கடத்தல், தமிழகத்தில் இருந்து கணக்கில் வராத பணம், பொருட்கள் புதுச்சேரிக்குள் வந்துவிடாமல் தடுக்க புதுச்சேரியின் தமிழக எல்லைப் பகுதிகளான கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் எல்லைகளாக அமைந்துள்ள பல்வேறு இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டும் பறக்கும் படையின் 24 மணி நேர கட்டுப்பாட்டில் தீவிர வாகன சோதனை செய்யப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் எல்லைகளை தேர்தல் துறையின் முழு கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டுள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி கடலூர் எல்லைப் பகுதியான தவளக்குப்பம், முள்ளோடை மற்றும் சோரியாங்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு எல்லைப் பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடிகளை புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் இரவு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். சோதனை சாவடியில் வைக்கப்பட்டுள்ள வாகன சோதனை பதிவேட்டை பார்வையிட்டு சோதனை சாவடிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள அலுவலர்களின் எண்ணிக்கை மற்றும் வருகை, பறக்கும் படையினர் மேற்கொண்டு வரும் தொடர் ஆய்வுகளின் விவரம் குறித்து கேட்டறிந்தார். மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ள நிலையில் சோதனை சாவடி அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து உரிய அறிவுரைகளையும் வழங்கினார். தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள அனைத்து எல்லைப் பகுதிகளிலும் இரவு முழுவதும் தொடர் ஆய்வில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான குலோத்துங்கன் ஈடுபட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களின் வாகனங்களை சட்டப்பேரவையில் ஒப்படைத்தனர். பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை தொடர்ந்து அரசு துறைகள் கடைபிடிக்க வேண்டிய தேர்தல் விதிகளை அதிகாரிகள் செயல்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி சட்டமன்றத்தில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், வாரிய தலைவர்கள் வழங்கப்பட்ட கார்களை ஒப்படைக்க வேண்டுமென பேரவை செயலர் அறிவுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு வழங்கிய வாகனத்தை புதுச்சேரி சட்டப்பேரவைக்கு கொண்டு வந்து ஒப்படைத்து வருகின்றனர். மேலும் அரசு துறைகளில் அதிகாரிகள் பயன்படுத்தும் வாகனங்கள் பெரும்பாலும் தேர்தல் துறைக்கு பயன்படுத்தி வருகின்றது. மேலும் அனைத்து அரசு வாகனங்களின் பயன்பாடும் போக்குவரத்து துறை ஆணையரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டு கண்காணிக்கப்படுகின்றது.
மேலும் ஆட்சியாளர்கள் யாரும் தேர்தல் பணிக்காக அரசு வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது என தேர்தல் துறை உத்தரவிட்டுள்ளது. மேலும் இதை கண்காணிக்க தேர்தல் துறை தனிப்படை அமைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகளை முறையாக பின்பற்ற வேண்டும் என தேர்தல் நடத்தை விதிமுறைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் தேர்தல் அதிகாரி கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களவை தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து புதுச்சேரியில் தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளன. இந்த தேர்தல் நன்னடத்தை விதிகள் மற்றும் தேர்தல் செலவினங்கள் தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் பதிவு பெற்ற அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடனான விளக்க கூட்டம் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரகத்தின் கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும் வரை வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் கடைபிடிக்கப்பட வேண்டிய தேர்தல் நன்னடத்தை நெறிமுறைகள் மற்றும் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை குறித்து விளக்கி கூறப்பட்டது. மேலும் தேர்தல் செலவினங்களை வழிகாட்டுதல்களின்படி பராமரித்தல் மற்றும் குறித்த காலத்திற்குள் செலவு கணக்குகளை சமர்ப்பித்தல் தொடர்பாகவும் இக்கூட்டத்தில் எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் தேர்தல் நன்னடத்தை விதிகள் தொடர்பாக அரசியல் கட்சி பிரதிநிதிகள் எழுப்பிய சந்தேகங்களுக்கு இக்கூட்டத்தில் உரிய விளக்கங்கள் அளிக்கப்பட்டன. கூட்டத்தில் பேசிய மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன், கோவில், சர்ச்சை, மசூதிகளில் வாக்கு சேகரிக்க கூடாது, வாக்கு சீட்டில் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்க கூடாது, அனுமதி இல்லாமல் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தக்கூடாது, மது விநியோகம் செய்யக்கூடாது. இதையெல்லாம் செய்தால் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறலாகும். எனவே அரசியல் கட்சிகள் கவனமுடன் செயல்பட வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். உப்பளம் தொகுதிக்குட்பட்ட மகாத்மா காந்தி வீதியில் பாவடிவ வாய்க்கால் அமைக்கும் பணி திமுக கழக துணை அமைப்பாளர் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்தார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட மகாத்மா காந்தி வீதி சந்திப்பில் திப்பு சாஹிப் வீதி மற்றும் சாஜி வீதி சந்திப்புகளில் உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் முயற்சியால் பாவடிவ வாய்க்கால் அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. இதனை உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் நேரில் சென்று பணிகளை ஆய்வு செய்தார். வாய்க்காலில் தடையின்றி கழிவுநீர் செல்ல வேண்டும், குறுக்கே எந்த வகையான ஒயர் இணைப்பும் இருக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். உடன் திமுக நிர்வாகிகள் சக்திவேல், நோயல், ராஜி, செல்வம், ஜிப்பி, அஷ்ரப், ராகேஷ், கவி ஆகியோர் உடன் இருந்தனர். புதுச்சேரி அடுத்த அரியாங்குப்பம் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய மயான கொள்ளை நடைபெற்றது. இதனையொட்டி வீட்டிலிருந்து புறப்பட்ட அம்மன் காக்கையந்தோப்பில் உள்ள மயானத்தில் ரணகளிப்பும் அதனைத் தொடர்ந்து மயான கொள்ளையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக் கடனை செலுத்தினார்கள். தொடர்ந்து மயான கொள்ளையில் கலந்து கொண்டவர்களுக்கு புதுச்சேரி பாஜக பிரமுகர் விக்கி என்கின்ற ராஜகணபதி சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதாவது வழக்கத்திற்கு மாறாக இட்லி, தோசை, ஊத்தாப்பம், மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு மற்றும் போட்டி கறி என விதவிதமாக வழங்கப்பட்டது.
மாலை முதல் விடிய விடிய வழங்கப்பட்ட அன்னதானத்தை திருவிழாவிற்கு வந்திருந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் போட்டி போட்டு வாங்கி சென்றனர். கோவில் திருவிழா என்றால் வழக்கமாக புளியோதரை, தயிர் சாதம், வெஜிடபிள் பிரியாணி வழங்கப்படும். ஆனால் வித்தியாசமாக மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, இட்லி, தோசை என வழங்கிய பாஜக பிரமுகரின் செயல் அனைவரிடத்திலும் பெரும் பாராட்டுகளையும் குவித்து வருவதுடன் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. வருவாய்த்துறையை சிறப்பு துறையாக அறிவித்து தலைமை செயலக அலுவலர்களுக்கு இணையாக ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானம் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பு ஆலோசனைக் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. விழுப்புரத்தில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில மையம் சார்பில் வருவாய்த்துறை கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பு ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் எதிரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளரும் மாநில பொதுச் செயலாளருமான சுந்தர்ராஜன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் 12க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தினர் கலந்து கொண்டார்கள். இக்கூட்டத்தில் வருவாய்த்துறையை சிறப்பு துறையாக அறிவித்து தலைமை செயலக அலுவலர்களுக்கு இணையாக ஊதியம் வழங்க வேண்டும், சரண்டர் விடுப்பு தடையை நீக்க வேண்டும், 21 மாத கால அகவிலைப்படியை வழங்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மாநில அளவில் நடைபெற்ற பெத்தாங் விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழாவில் ஐஜி வீரராகு, பிரபாதேவி வீரராகு கலந்து கொண்டு வெற்றி பெற்றோர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். கரை அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் புதுச்சேரியில் மாநில அளவிலான மாபெரும் பெத்தாங் விளையாட்டுப் போட்டியை கடந்த மாதம் அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர் ஐஜி வீரராகு மற்றும் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த விளையாட்டுப் போட்டியை புதுவை ஷைனர்ஸ் பெத்தாங் கிளப் மற்றும் நியூ பெத்தாங் கிளப் அசோசியேஷன் இணைந்து நடத்தியது. மாநில அளவிலான மாபெரும் பெத்தாங் விளையாட்டுப் போட்டி உழவர்கரை அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் புதுச்சேரியை சேர்ந்த 40 கிளப் இணைந்து 334 அணியினர் விளையாடினர். இதில் வெற்றி பெற்ற அணியினருக்கு அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர் ஐஜி வீரராகு மற்றும் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் கலந்து கொண்டு முதல் பரிசாக ரூபாய் 7,000 வீதம் 2 நபர்களுக்கும், இரண்டாம் பரிசாக ரூபாய் 6,000 வீதம் 2 நபர்களுக்கும், மூன்றாம் பரிசாக ரூபாய் 4,000 வீதம் 4 நபர்களுக்கும், நான்காம் பரிசாக ரூபாய் 2,000 வீதம் 8 நபர்களுக்கும், கால் இறுதிக்கு முந்தைய சுற்றில் கலந்து கொண்ட 16 நபர்களுக்கு ரூபாய் 1000 வீதம் பரிசுத் தொகை வழங்கினார்கள். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குனர் ஐஜி வீரராகு மற்றும் பிரபாதேவி வீரராகு ஆகியோருக்கு விளையாட்டு சங்க வீரர்கள் ஜோசப், சிமோன், ராஜா, பத்ரேஸ் தலமாஸ், திவாகரன், சத்யராஜ் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள குடியுரிமை சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி புதுச்சேரி வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள குடியுரிமை சட்டத்திற்கு நாடு முழுவதும் பல்வேறு அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பல கட்ட போராட்டங்களையும் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள இந்திய குடியுரிமை சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சார்பில் நீதிமன்ற நுழைவாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர் பாலசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மகளிர் அணிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மகளிர் அணிக்கு பாராட்டு விழா தட்டாஞ்சாவடியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கழக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் தலைமை தாங்கினார். சேர்மன் RL Venkatraman வரவேற்று பேசினார். பொருளாளர் முனைவர் பெண்ணியம் செல்வகுமாரி மகளிர் அணி நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்து வாழ்த்துரையாற்றினார். மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராஜன் வாழ்த்துரையாற்றினார். மகளிர் அணியின் தலைவியாக வீராம்பட்டினத்தை சார்ந்த விமலா பெரியாண்டி அவர்களும், துணைத் தலைவர்களாக ஃபரிதா, அன்பரசி ஆகியோரும், செயலாளர்களாக சக்தி, மீனாட்சி ஆகியோரும், இணை செயலாளர்களாக கலைமணி மற்றும் மாலதி ஆகியோரும், துணை செயலாளர்களாக தனபாக்கியம் ஆகியோரும், பொருளாளராக வசந்தியும் நியமனம் செய்யப்பட்டனர். அவர்கள் அனைவரும் நிகழ்ச்சியில் பாராட்டப்பட்டனர். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் மாநில செயலாளர் பரந்தாமன் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் தொழிலதிபர் சந்திரன், உதவி செயலாளர் ஆண்டாள், இணை செயலாளர் பெருமாள், ரவிக்குமார், கோமதி, கௌரி, சுலோச்சனா, மாநில நிர்வாகிகளும் உயர்மட்ட குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி லோக்சபா தேர்தலை ஒட்டி மறைந்த முன்னாள் MP கண்ணனின் ஆதரவாளர்கள் கூட்டம் சர்க்குரு ஹோட்டலில் நடைபெற்றது. மறைந்த முன்னாள் MP கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் அனைத்து தொகுதிகளை சேர்ந்த கண்ணன் ஆதரவாளர்கள் பங்கேற்று தங்களது அரசியல் ஆலோசனையை தெரிவித்தனர். பெரும்பாலான ஆதரவாளர்கள் சட்டசபை தேர்தலில் கவனம் செலுத்துவோம் என்று கருத்துக்களை முன்வைத்தனர். முன்னாள் MLA Manohar பேசும்பொழுது, மறைந்த தலைவர் கண்ணன் வகிக்காத பதவிகள் இல்லை. அவர் 30 தொகுதியை சேர்ந்தவர்களுக்கு அரசு வேலை வாங்கி கொடுத்தார். அதனால்தான் அவருடைய ஆதரவாளர்கள் இன்னும் வலிமையாக நன்றி உணர்வோடு உள்ளனர். கண்ணனின் வாரிசான விக்னேஷ் தலைமையில் திரண்டுள்ளனர்.
இவர்களை ஒருங்கிணைத்து கண்ணன் பெயரில் காங்கிரஸ் கட்சியை உருவாக்க வேண்டும். லோக்சபா தேர்தலில் நம்மை பயன்படுத்திக் கொண்டு தூக்கி எறியலாம். தனி கட்சி ஆரம்பித்து நம் ஓட்டு வலிமையை காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் எல்லா கட்சியும் நம்மை தேடி வந்து பேச்சுவார்த்தை நடத்துவர் என்றார். இறுதியாக பேசிய விக்னேஷ் கண்ணன், லோக்சபா தேர்தல் நடக்க உள்ளதால் கட்சி துவங்குவதை பின் பார்த்துக் கொள்ளலாம். விரைவில் கண்ணன் பெயரில் இயக்கம் தொடரப்படும். லோக்சபா தேர்தலில் யாருக்கு ஆதரவு என்பது பிறகு அறிவிக்கப்படும் என்றார். புனித பேட்ரிக் முதுநிலை பள்ளியில் பள்ளியின் பாதுகாவலர் புனித பேட்ரிக்கின் பெருவிழா நடைபெற்றது. புனித பேட்ரிக் முதுநிலை பள்ளியில் பள்ளியின் பாதுகாவலர் புனித பேட்ரிக்கின் பெருவிழா ஆரம்ப பள்ளி மற்றும் முதுநிலை பள்ளி வளாகத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இப்பெருவிழா கூட்டுப்பாடல் திருப்பலியினை புதுவை கடலூர் உயர்மறை மாவட்ட மேதகு பேராயர் பிரான்சிஸ் காலிஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அருட்தந்தை ஜோசப் பால், அருட்தந்தை அருமை செல்வம், அருட்தந்தை மரிய ஆண்டனி, அருட்தந்தை ஆல்வின் அன்பரசு ஆகியோர் இணைந்து பள்ளியின் நலனுக்காகவும் நன்றியறிதலாகவும் திருப்பலியினை ஒப்புக் கொடுத்தார்கள். முன்னதாக புனித பேட்ரிக் சொரூபம் தாங்கிய சிறிய தேர் பவனியாக கொண்டு வரப்பட்டது. உலகம் முழுவதும் மார்ச் மாதம் 17ஆம் தேதி புனித பேட்ரிக்கின் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. புதுச்சேரிக்கு பெருமை சேர்க்கும் புனித பேட்ரிக் கல்வி நிறுவனம் இவ்விழாவினை வெகு சிறப்பாக வருடந்தோறும் கொண்டாடி வருவது அனைவரும் அறிந்ததே. இத்திருப்பலியின் பொழுது மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், ஆலோசனை குழு உறுப்பினர்கள், பள்ளியின் நலன் விரும்பிகள், புதுவை வாழ் மக்கள், பொதுத் தேர்வு எழுதி வரும் மாணவர்கள் ஆகியோரது நலனுக்காக சிறப்பாக வழிபாடு செய்யப்பட்டது. பள்ளியின் பாதுகாவலரும் புனித பேட்ரிக்கின் பெருவிழா ஏற்பாடுகளை தாளாளர் ஃபெட்ரிக் ரெஜிஸ், மருத்துவ இயக்குனர் சீட்டா ஃபெட்ரிக், முதல்வர் அல்போன்ஸ் ஹில்டா ஆகியோர் தலைமையில் இருபால் ஆசிரிய பெருமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி அடுத்த அரியாங்குப்பம் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய மயான கொள்ளை நடைபெற்றது. இதனையொட்டி வீட்டிலிருந்து புறப்பட்ட அம்மன் காக்கையந்தோப்பில் உள்ள மயானத்தில் ரணகளிப்பும் அதனைத் தொடர்ந்து மயான கொள்ளையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக் கடனை செலுத்தினார்கள். தொடர்ந்து மயான கொள்ளையில் கலந்து கொண்டவர்களுக்கு புதுச்சேரி பாஜக பிரமுகர் விக்கி என்கின்ற ராஜகணபதி சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதாவது வழக்கத்திற்கு மாறாக இட்லி, தோசை, ஊத்தாப்பம், மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு மற்றும் போட்டி கறி என விதவிதமாக வழங்கப்பட்டது. மாலை முதல் விடிய விடிய வழங்கப்பட்ட அன்னதானத்தை திருவிழாவிற்கு வந்திருந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் போட்டி போட்டு வாங்கி சென்றனர். கோவில் திருவிழா என்றால் வழக்கமாக புளியோதரை, தயிர் சாதம், வெஜிடபிள் பிரியாணி வழங்கப்படும். ஆனால் வித்தியாசமாக மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, இட்லி, தோசை என வழங்கிய பாஜக பிரமுகரின் செயல் அனைவரிடத்திலும் பெரும் பாராட்டுகளையும் குவித்து வருவதுடன் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பாராளுமன்ற தேர்தல் குறித்து சமூக வலைதளங்களில் பொய்யான செய்தி, தனிநபர் தாக்குதல் மற்றும் அனுமதியின்றி தேர்தல் பிரச்சாரம் உள்ளிட்ட குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்களின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணீஷ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை தொடர்ந்து தமிழக புதுச்சேரி எல்லைகள் முழுவதுமாக தேர்தல் துறையின் கட்டுப்பாட்டில் வந்தது. அனைத்து சோதனை சாவடிகளிலும் இரவு முழுவதும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆய்வு செய்தார். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் MLAக்களின் வாகனங்களை சட்டப்பேரவையில் ஒப்படைத்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.